கேட்கறது அவங்க விடுங்க. நீங்க இந்த வெயில்ல தாக்குற நீங்க மரங்கள் நட்டுறதுக்கு என்ன முயற்சி எடுத்தீங்க? தான் அவங்க அழிச்சாங்க, அவங்க விட்டாங்க, அவங்க ஓகே, அவங்கள மக்களை காப்பாற்ற திராவிட ஆட்சி, அவங்கள மக்களை அழிச்ச ஆட்சி விடு.
மரங்கள் முயற்சி எடுக்க வேண்டாம்
நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
சார். இந்த டாஸ்மார்க் என்று கொண்டு வந்ததே அதிமுக.
நான் கொண்டு வந்து வேண்டாம்,
அது உங்களுக்கு தெரியுமா? கொண்டு வந்தது அதிமுகவா இல்லையா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா, அதுதான் அதை எடுப்பு சொல்லி ஓட்டு கேட்டீங்க.
அது எம்ஜிஆர் கொண்டு வந்தது தெரியுமா தெரியாதா?
நான் ஓகேண்ணா, ஓகே, ஆமா ஆமா ஆமா, ஓகே.
அதாவது டாஸ்மாக்கை சாராய கடையை கொண்டு வந்தது, டாஸ்மாக்கை கொண்டு வந்தது எம்ஜிஆர்.
சாராயம் கொண்டு கலைஞர் ஃபர்ஸ்ட் இதுதான் நான் சொல்றேன்.
ஆனால்
அடுத்த மாநிலத்தில் இயற்கை வளத்தை காப்பாத்துறதுக்கு மணல் அள்ளக்கூடாது, மலை உடைக்கக்கூடாது, அங்க வந்து ஒரு பெரிய ஒரு இயற்கை வளத்தை அழிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அடுத்த அண்டை மாநிலத்தில் இருக்குது. ஆனா இங்க இல்லை,
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எங்கள் அண்ணன் தளபதியார் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு மற்ற மாநிலத்திற்கு போக வேண்டிய தொழிற்சாலைகள், வேற நாட்டில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு, ஒட்டுமொத்த தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டுக்கு வருகிறது.
இதெல்லாம் இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா பரதூர் விமான நிலையம் 5000 ஏக்கர் வந்து விவசாய நிலத்தை அழிச்சிட்டு தான் வருதுங்கிறாங்க. நீங்க ஒன்று.
வரப்போகிற எந்த தேர்தலாக இருந்தாலும் காலம் முழுவதும் தமிழ்நாட்டில் காவிகளுக்கு, பாஜகவுக்கு இடமில்லை, இடமில்லை, இடமில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை.
இன்சைட் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் salem govindan வந்துள்ளார். அவர் வரவேற்போம். அண்ணா வணக்கம்.
உங்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
அண்ணா பார்த்தீங்கன்னா இப்போ பாராளுமன்ற தேர்தல் எலெக்ஷன் முடிஞ்சு 10 நாள் ஆச்சு. தமிழகத்தில் எலெக்ஷன் முடிஞ்சு இப்போ நார்த் இந்தியாவில் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்குது. இதன் மத்தியில் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா பாஜக பாரதிய ஜனதா கட்சி ஒரு 6 இடம் வரும் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சுத்தமாக டெபாசிட்டே வராது எந்த இடம் அப்படின்னாங்க, 6 இடம் வரும்னு சொல்லி கருத்து கணிப்பில் சொல்கிறாங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா மேலே வந்து பிரதமர் தான் மோடி தான் வருவார், அப்படி 400 சீட் பெற்று பிரதமர் ஆவார்னு சொல்லி கருத்து கணிப்பு இருக்குது. அதுக்கு கருத்துன்னு சொல்கிறேன்.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாண்டிச்சேரி உட்பட 40 இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் மாபெரும் வெற்றி பெறப் போகிறது என்று அனைவரும் அறிந்த ஒன்று. அதில் மறுப்பதற்கோ மாற்று கருத்துக்கோ இடமில்லை. ஆனால் பாஜகவை சார்ந்தவர்கள் நாங்கள் 6 இடத்தில் வெற்றி பெறுவோம் என்று சொல்லுகிறார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 6 இடத்திலேயாவது அவர்கள் டெபாசிட் பெற வேண்டும் என்று முயற்சிக்கிறார்களே தவிர வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அல்ல. 6 இடத்திலேயாவது எப்படியாவது இரண்டாவது இடத்திற்கு வர முடியுமா என்று யோசிக்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டை பொறுத்தவரை இப்போது இந்த தேர்தல் அல்ல, இனி எந்த தேர்தலாக இருந்தாலும், வரப்போகிற எந்த தேர்தலாக இருந்தாலும் காலம் முழுவதும் தமிழ்நாட்டில் காவிகளுக்கு, பாஜகவுக்கு இடமில்லை, இடமில்லை, இடமில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. மேலே பிரதமர் மூன்றாவது முறையாக மோடி வருவார் என்று சொல்றீங்க இல்லையா?
அவருக்கு சொல்றாங்க இல்லையா, 400 இடம் சொல்றீங்களா, ஃபர்ஸ்ட் 400 இடம்னாங்க, அப்புறம் 300 இடம்னாங்க, அடுத்தது இப்ப 250ன்றாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இதோ பாருங்கள், மீண்டும் பிரதமராக மோடி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இனி ஒரு முறை பிரதமராய் மோடி வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அதிசயம் நடக்காது, ஆச்சரியம் நடக்காது. இனி இந்தியாவை ஆளப்போகிறது இந்தியா கூட்டணி மட்டும்தான். தமிழ்நாட்டை ஆளப்போவது திமுக கூட்டணி தான். அதிலே எந்த வித மாற்று கருத்துக்கு இடமில்லை, இடமில்லை, இடமில்லை.
ஓகே, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் வந்து மக்கள்கிட்ட வந்து வாக்கு கேட்க போகையில் பார்த்தீங்கன்னா தமிழிசை தைக்க மாட்டி மத்திய சைடில் மாறலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து விரட்டி உள்ளே விடமாட்டேட்டாங்க. நீங்கள் வந்து 5 வருஷம் ஏன் வரல அப்படின்னு சொல்லி 5 வருஷம் மக்களை சந்திக்காத வேட்பாளர்கள்லாம் எப்படி மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்கிறீங்க? ஏன்னா மக்கள் வந்து நம்ம உள்ள வரையிலே வந்து நீங்கள் 5 வருஷம் எங்கே போனீங்க அப்படின்னு மக்கள் பொதுச்சு அவங்களை வந்து கேள்வி கேட்டாங்க. நிறையா அமைச்சர்களே கேள்வி கேட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சுட்டு மக்களையும் கூட பார்க்காம இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி வந்து நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்றீங்க?
அதாவது இது நீங்க கேட்கிற இந்த கேள்வி சிரிக்கிறதா ஆதங்கப்படுறதான்னு தெரியல.
அது யாரு? இல்லை இல்லை, நீங்க பார்க்கல.
இருங்க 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 சார், சார் இருங்க சார்.
நிறைய டிவியில சமூக வலைத்தளத்துல பார்க்கல நீங்க.
நீங்க இப்ப கேட்கறதுக்கு சிரிக்கிறதா ஆதங்கப்படுறதான்னு தெரியல, சரிங்களா? வெள்ளம் வந்த போதும் சரி, இயற்கை சீற்றங்கள் வந்த போதும் சரி, முழுமையாக அப்போது மக்களை பார்த்தது, மக்களுக்கு தேவையானதை செய்தது. ஏன் கொரோனா காலத்தில் கூட மக்களுக்கு தேவையானதை முறையாக செய்த ஒரு கட்சி திமுக. அதனுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதனுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், ஒட்டுமொத்த மக்களுக்கும் தெரியும். நீங்க சொல்றீங்க இல்லையா, நாங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை வழிமறித்து கேள்வி கேட்டார்கள் என்று. நீங்க நாடாளுமன்ற உறுப்பினரை கேள்வி கேட்டதாக சொல்றீங்க. நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லவா? பேசக்கூடிய salem govindan அமைச்சர் அல்ல, பேசுகிற salem govindan நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ உள்ளாட்சி மன்ற பிரதிநிதியோ அல்ல. திமுகவின் கடைகோடி தொண்டன், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பேச்சாளர். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் சற்று வித்தியாசமான முறையில் நான் செய்த குருகுருப்பு பிரச்சாரம், தமிழ்நாடு முழுவதும் சென்றேன், வீதி வீதியாக சென்றேன், தெரு தெருவாக சென்றேன். அப்படி போகும்போது மக்களிடத்தில் ஒட்டுமொத்த வரவேற்பு, ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பு, மக்களுடைய மகிழ்ச்சி முகத்திலே தெரிகிற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத பாஜகவை சார்ந்தவர்கள் சில இடங்களில் ஆரம்பத்திலேயே என்னை தடுப்பார்கள். இந்த வீதிக்குள்ள போகாத, இங்க போகாத, நீ உன் கட்சிக்கு ஓட்டு கேளு, ஆனால் கேஸோட 1000 ரூபாய் உருவாக்குனதற்கு மோடி காரணம் சொல்லாத, 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்துற மோடி சொல்லாத. எய்ம்ஸ் கல்லூரி கொண்டு வருவோம்னு சொல்லி, அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வருவோம்னு சொல்லி ஏமாற்றி இது மோடி சொல்லாத. 15 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தினவர் மோடி சொல்லாத. இந்த கருப்பு மனத்தை மீட்பேன்னு சொல்லி நம்ம கிட்ட இந்த 500,000 கொள்ளையடிச்சது மோடி, அதை சொல்லாத. நீட் தேர்வை கொண்டு வந்தது மோடி, அதை சொல்லாத. ஜிஎஸ்டி வரியை போட்டது மோடி, அதை சொல்லாத. இதை சொல்லாம உன் கட்சிக்கு மட்டும் ஓட்டு கேளு சொன்னார்கள். அப்போதுதான் நான் சொன்னேன், என் கட்சிக்கு ஓட்டு கேட்கிற பொழுது அந்த கட்சிக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாது சொல்லக்கூடிய உரிமை எனக்கு இருக்கு. என்னை தடுப்பதற்கு நீ அல்ல, உங்க அப்பனே வந்தாலும் முடியாது சொன்னேன் அவர்களிடத்தை. அவர்கள் என்னுடைய வேகத்தை பார்த்துவிட்டு என்ன செய்வதென்று தெரியாமல் போய்விட்டார்கள். அவர்கள் அமைதியாக போனதற்கு பிறகுதான் தெரிகிறது, 2 தெருவை முடித்துவிட்டு 3வது தெருவுக்கு போகிற பொழுது அங்கே பெண்களிடத்திலே செட்டப் செய்து என்னிடத்திலே இல்லாத கேள்விகளை கேட்க வைத்தார்கள். அவர்களுக்கும் நான் பதிலடி கொடுத்தேன், பதில் சொன்னேன், பக்குவமாக சொன்னேன், ஆட்சியின் ஆளுமையை சொன்னேன். அது முடிச்சாச்சு.
ஓகே, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க. இதே பார்த்தீங்கன்னா உங்கள் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் இருக்கிற கனிமொழி வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஆட்சியில் வந்து இந்த டாஸ்மார்க்னால இத்தனை தமிழகத்துல வந்து விதைகள் நிறையா இருக்கிறாங்க, நாங்கள் முதல் வந்து டாஸ்மார்க் தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதையே நிறைவேற்றல. மக்கள் அதையும் கேள்வி கேட்டாங்க. இத்தனை சொல்கிறாங்க, அந்த ஒரு கேள்விக்கு நீங்கள் அதே பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்றத்தில் மக்கள் கேட்குற கேள்வி அதுதான். இப்போ பொதுமக்கள் இருந்து பெண்கள்லாம் கேட்குற கேள்வி வந்து தமிழ்நாடு வந்து மிக மிக கூறிட்டு போகிறது டாஸ்மார்க்னால தான், குடியினால தான். அந்த குடியை வச்சு தான் வந்து போன ஓட்டு கேட்டதை வந்து உங்கள் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி வந்து கேட்டாங்க, சொன்னாங்க. இது மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து விதவைகள் அதிகம், இந்த டாஸ்மாக்ல நாங்கள் வந்து டாஸ்மார்க் முதல்ல எடுப்போம் அப்படின்னா அதையே நீங்கள் நிறைவேற்றல.
அதாவது இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், சார் சார், இந்த டாஸ்மார்க் என்று கொண்டு வந்ததே அதிமுக.
நான் கொண்டு வந்து வேண்டாம்னா
அது உங்களுக்கு தெரியுமா? கொண்டு வந்தது அதிமுகவா இல்லையா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா, அதுதான் அதை எடுப்புன்னு சொல்லி ஓட்டு கேட்டீங்க.
அது எம்ஜிஆர் கொண்டு வந்தது தெரியுமா தெரியாதா?
நான் ஓகேண்ணா, ஓகே, ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓகே.
அதாவது டாஸ்மாக்கை சாராய கடையை கொண்டு வந்தது, டாஸ்மாக்கை கொண்டு வந்தது எம்ஜிஆர், அதிமுக ஆட்சி, புரியுங்களா?
சாராயம் கொண்டு கலைஞர் ஃபஸ்ட்டு. சரி
அதுல 24 மணி நேரமும் அதை வியாபாரம் செய்தது அதிமுக ஆட்சியில்.
சரி,
அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியாக இருக்கட்டும், எடப்பாடியாக இருக்கட்டும், அல்லது ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், அவருடைய இடத்தில்தான் 24 மணி நேரமும்
நான் சொல்கிறேன் என்னங்கன்னா, வந்து ஏடிஎம் ஆட்சி எடப்பாடி ஆட்சி இருந்தப்ப வந்து நாங்கள் வந்தால் அந்த டாஸ்மார்க் எடுப்போம், டாஸ்மார்க்னால வந்து தமிழகத்தில் வந்து விதைகள் அதிகம் அப்படின்னு சொன்னது வந்து கனிமொழி, துணை பொதுச் செயலாளர் கனிமொழி சொன்னது. அதையே நீ நிறைவேற்றல. அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்னு வேற ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஒவ்வொரு கட்டுப்பாடாக விதித்து டாஸ்மாக்கை முழுமையாக அகற்றுவதற்கான பணியை செய்து கொண்டே இருக்கும். இன்னொன்று, முழுமையாக டாஸ்மார்க் அகற்றிவிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? கள்ளச்சாராயம், ஆங்காங்கே கள்ளச்சாராயம் பெருகக்கூடும்.
கள்ளச்சாராயத்தை குடித்து தன் உயிரை இழக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாகிவிடும். ஒரு ஆளுகிற பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் பின்னாடி நடக்கக்கூடியதையும் யோசிக்க வேண்டும், நடப்பதையும் யோசிக்க வேண்டும். அப்படி யோசிக்கிற காரணத்தினால்தான், அதை ஆராயக்கூடிய காரணத்தினால்தான் நாட்டு மக்களுக்கு எப்போதும் எந்த இடத்திலையும் எந்த நேரத்திலையும் எந்தவித பாதிப்பும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக பார்த்து பார்த்து ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு முதலமைச்சராய் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற அண்ணன் தளபதியார் இருக்கிறார். அவ்வப்போது அதிகாரிகளை அழைத்து ஆலோசனை செய்கிறார், அவர்களுக்கு அறிவுரை சொல்கிறார், ஒட்டுமொத்த அமைச்சர்களுக்கு தேவையான அறிவுரைகளை சொல்கிறார். அது சரியான ஆலோசனையாக இருந்தால் அதை உள்வாங்குகிறார். என்று தமிழ்நாட்டு முதலமைச்சராய் அண்ணன் தளபதி வந்ததற்கு பிறகு ஒட்டுமொத்த மக்களின் நன்மதிப்பை பெற்றிருக்கிறார்.
அதனாலதான் எனக்கு ஒரு புது ஒரு டாஸ்மார்க் ஒரு சரக்கு வந்திருக்குது, இதெல்லாம் கட்படுத்துறதுக்கு அது வந்திருக்குது.
எப்படி எப்படி
சொல்லி புதுசாக ஒரு சரக்கு வந்திருக்குதுல்ல, இதெல்லாம் கட்டுப்படுத்துறது அது வந்திருக்குது அவங்களுக்கு. இப்போ டாஸ்மார்க்கில் நீங்கள் வந்து நிறைய கட்டுப்படுத்தி ஒழிக்கிறாங்க.
அதாவது
புதுசாக சொல்லி ஒரு சரக்கு வந்திருக்குதே, இதெல்லாம் கட்டுப்படுத்துறது அது வந்திருக்குதா?
அதாவது விஷயம் சொல்லுங்களா, காலங்கள் மாறுகிற பொழுது இது நீங்க டாஸ்மார்க் ஒண்ணு வச்சு சொல்றீங்க.
சரி அண்ணா, ஓகே, டாஸ்மார்க் விஷயத்தை விட்டுருவோம்.
இருங்க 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 சார், இருங்க சார், சார் இருங்க, நான் சொல்ல வர்றதை கேளுங்க சார்.
ஆனால் நீங்கள் அது சொல்கிற முரண்பாடாக இருக்குது.
விட இது பாதிப்பு குறைவாக இருக்கக்கூடிய பொருளாக இருந்தால், அதை விட இது தரமானதாக இருந்தால் நாம் ஏற்றுக்கொள்வதற்கு முடியும், சரிங்களா? ஆக ஒவ்வொரு பெயரில் புதிதாக வருகிறது என்பதை விட அது மக்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறதா, அதை விட
அல்ல அந்த சரக்கு வந்து மக்களை சரக்கு வந்து மக்களை பாதுகாக்கிற சரக்காப்பா.
நான் சரக்கை வந்து ஆதரிக்கவும் இல்லை, சரிங்களா? இதை முழுமையாக ஒழிப்பதற்கு, முழுமையாக அகற்றுவதற்கு அனைத்து முயற்சிகளையும் முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் தளபதி செய்கிறார், சரிங்களா?
ஓகே, நான் ஒரே நிமிஷம்ண்ணா, அந்த விஷயத்தை விட்டுருவோம். டாஸ்மார்க் வந்து எந்த கட்சிக்காரர் வந்து யார் வந்தாலும் ஒழிக்க மாட்டாங்க, அந்த விஷயத்தை விட்டுருவோம். இல்லை வேற விஷயத்துக்கு போயிடுவோம்.
எந்த கட்சி
இல்லை நான் வேறைக்கு போயிடுவோம். பார்த்தீங்கன்னா மக்கள் இல்லை அண்ணா, அண்ணா அது தொடர்ந்து தொடர்ந்து ஒருத்தர் தப்பாக தான் சொல்லிட்டு இருக்கா, அது வந்து விடமா தெரியல.
இல்ல அதை நாங்கள் நீங்கள் சொல்வதை நான்
நம்ம மக்கள் வேற விஷயம், மக்கள் வந்து இப்போ வந்து வெயில் காலம் ஆயிடுச்சு, வெயிலுக்கு நம்ம வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மக்களுக்காக தமிழக அரசு இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் வந்து புயல், மழை, வெள்ளம் வந்து நிறையா மரங்கள் வந்து இல்லாமல் போயிடுச்சு. அந்த மரங்கள் நட்டு மக்களை மரங்கள் இல்லாத நிறையா சென்னையில் வந்து நிறைய இடங்கள் இருக்குது. அந்த மரங்கள் நட்டு மக்களை பாதுகாக்கிறதுக்கு உங்கள் திராவிட மாடல் ஆட்சி, நம்ம ஸ்டாலின் ஆட்சி, அதுக்கு என்ன பண்ண போகிறாங்க? அதுக்கு ஒரு காரணம்.
திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய அண்ணன் தளபதியார் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு மரங்கள் நடக்கூடிய பணியாக இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய மரங்களை பாதுகாக்கக்கூடிய பணியாக இருந்தாலும் சரி, இயற்கை வளத்தை பெருக்குவதற்காக, வனத்தை பெருக்குவதற்காக முழுமையாக முயற்சி செய்து ஈடுபட்டு அதிலே வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்.
சென்னையில் எத்தனை லட்சம் மரம் நட்டிருக்காங்க?
இங்க
இந்த இப்போ திராவிட மாடல் ஆட்சி வந்தது 2 வருஷத்துல சென்னையில் வந்து எத்தனை மரம் நட்டிருக்கிறாங்க?
சென்னையில் முழுமையாக பரவலாக, நீங்கள் சென்னையை மட்டும் சொல்கிறீர்கள், நான் தமிழ்நாடு முழுவதும் சொல்கிறேன், மொத்தமாக எல்லா இடங்களிலும் இயற்கை வளம் பாதித்துவிடக்கூடாது, இயற்கை வளத்தை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக எங்கெங்கெல்லாம் மரங்கள் தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் முறையாக நட்டு கொண்டு இருக்கிறோம். சரிங்களா? இந்த சென்னையில் மரங்கள் அகற்றப்படுவதற்கு முக்கிய காரணம் பாஜக என்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரியாமல் இருப்பதற்கு வாய்ப்பில்லை, ஒட்டுமொத்த நேயர்களுக்கு தெரியும். இங்கே இந்த சென்னையை நான் மேன்மைப்படுத்துவோம் என்று சொல்லி இந்த பாண்டி பஜார், டி நகர் உட்பட இருக்கக்கூடிய மகரங்களை எல்லாம் அகற்றக்கூடிய பணியை செய்தது யார்? பாஜகவா இல்லையா? ஒரு கணம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக முழுமையாக அகற்ற விடாமல்
இல்ல இல்லைங்க, தமிழக அரசு தான் ஆட்சி பண்ணுது. டி நகர் இந்த பாண்டி பஜார் சைடில் மரத்தை எடுக்கிறது வந்து பாஜக எடுக்குங்கிற ஒன்றும் புரியல. அது எப்படி எப்படி
மத்தியில நான் சொன்னது திராவிட மாடல் ஆட்சி வருவதற்கு முன்பு அதிமுகவுடைய ஆட்சி எங்க? அப்ப அது என்ன சிட்டின்னு சொல்லுவாங்க?
Smart city.
Smart city. Smart cities கொண்டு வருவேன்னு சொல்லி பாண்டி பஜார் டி நகர்ல இருந்த மரங்களை எல்லாம் அகற்றியது யார்? அந்த ஸ்மார்ட் சிட்டி கொண்டு வந்தது யார்? பாஜக இல்லையா? அன்னைக்கு ஆட்சியில் இருந்தது யார்? எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அன்று ஸ்மார்ட் சிட்டி கொண்டு வருகிறேன் என்று சொல்லி ஆனாக இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் அகற்றுவதற்காக முயற்சித்தார்கள். அன்று ஆளுங்கட்சியாக இருக்கிற, அதாவது ஸ்மார்ட் சிட்டி கொண்டு வருவதற்கு அங்கே நீங்க இப்ப போன இங்க நல்லாவே தெரியும். அதாவது முன்ன மரங்கள் எப்படி இருந்தது, இப்ப பாருங்க எல்லா இடத்துலையும் சிமெண்ட்டை போட்டு, அதாவது தண்ணி போறதுக்கு கூட ஒரு வழி இல்லாமல், வடிகால் வாரியம் உள்ள போறதுக்கு கூட வழி இல்லாமல் எல்லா இடத்துலையும் அதே போல எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிமெண்ட் இதா போட்டு
மரத்தை எல்லாம் விட்டு போட்டு சுண் போட்டிருக்காங்க. மரத்தை பிடிங்கிட்டு போடலையே. இப்போ வந்தீங்கன்னா பாண்டி பஜார் சைட் போனீங்கன்னா அந்த மரத்துக்கு வந்து இல்லை மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் தான் பூசியிருக்காங்க.
பல பல மரங்களை அகற்றுவதற்கு முயற்சித்தார்கள்.
நீங்க விடல.
ஆனால் அது பாதுகாத்தது திமுகவை சார்ந்தவர்கள். அது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று.
புரியுங்களா? ஆனால்
அண்ணா நான் கேட்கறது அவங்க விடுங்க, நீங்க இந்த வெயில்ல தாக்குற நீங்க மரங்கள் நட்டுறதுக்கு என்ன முயற்சி எடுத்தீங்க? தான் அவங்க அழிச்சாங்க, அவங்க விட்டாங்க, அவங்க ஓகே, அவங்கெல்லாம் மக்களை காப்பாற்றுற திராவிட ஆட்சி, அவங்களாம் மக்களை அழிச்ச ஆட்சி விடு.
மரங்கள் முயற்சி எடுக்க வேண்டாம்
நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
சார், முயற்சி எடுக்க வேண்டிய இடத்தில் இல்லை சார், அது செஞ்சுக்கிட்டு இருக்கோம் சார்.
எங்க சென்னையில் எங்க
சார் எல்லா இடத்துலையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இங்க கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக கேட்கக்கூடாது, சரிங்களா? ஆனால் திராவிட மாடல் ஆட்சி வந்ததற்கு பிறகு ஒவ்வொரு இடங்களிலும் மரங்கள் எங்கெல்லாம் தேவைப்படுகிறதோ மரக்கன்றுகளை நடக்கூடிய பணிகளை அதிகாரிகளுக்காக இருக்கட்டும், அமைச்சர்களுக்கு, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அவ்வப்போது ஆலோசனைகளை சொல்லி அதை முறைப்படுத்தி மரக்கன்றுகளை நடக்கூடிய பணியை முறையாக செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ நீங்க சொல்ற தமிழ்நாடு போல திராவிட ஆட்சி இப்போ நம்ம ஸ்டாலின் வந்தவர் மரங்கள் நட்டுருக்குறாங்க, நட்டுருக்குறாங்க மரங்கள்.
நட்டுக்கொண்டே இருக்கும்.
Okay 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 right okay ஓகேண்ணா ஓகே நெட்டிட்டு இருக்கிறீங்க.
நட்டு முடிச்சிட்டுன்னு சொல்ல, அதாவது நட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
ஓகே நெட்டிட்டு இருக்கிறீங்க. அதாவது மக்கள் வந்து வருங்காலத்தில் இந்த வெயில் தாக்கத்துக்கு இல்லாத மரங்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சி நிறைய இடத்துல நெட்டிட்டு இருக்கிறாங்க, நெட்டிட்டு வராங்க.
ஆமா,
ஓகே, நான் இப்போ அடுத்த கேள்வி என்ன கேட்டீங்கன்னா, இப்போ வந்து தென்னிந்தியாவில் கேரளா எடுத்துக்கங்க, கர்நாடகா எடுத்துக்கங்க, ஆந்திராவை எடுத்துக்கங்க, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா மக்களுக்கு வந்து இயற்கை வளங்களை அழிக்கிறதுக்கு உண்டானதில் தடை நிறையா இருக்குது. மணல் அள்ளக்கூடாது, அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு இயற்கை சீற்றுக்குண்டான அதாவது அணுமின் நிலையம் வரக்கூடாது, இந்த நிலக்கரியில் நீராக அந்த மின் நிலையம் கட்டக்கூடாது அப்படிங்கிற நிறையா சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. மெயின் வந்து அந்த ஏரியாவில் ஆற்றுல வந்து மணல் அள்ளக்கூடாது, அவங்களுக்கே அள்ளக்கூடாதுங்கிற சட்டத்தை போட்டு அதனுடைய மாநிலத்தை இயற்கை வளத்தை பாதுகாத்துட்டு வராங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திறந்து விட்டது மாதிரி எல்லா மாநிலத்திலும் இங்கிருந்து மணல் அள்ளிட்டு போகிறாங்க, இங்கிருந்து எல்லா இதையும் பண்ணுறாங்க, அங்கேருந்து கழிவு கொண்டு வந்து கேரளா வந்து தமிழ்நாட்டுக்கு கொட்டுறாங்க. அப்படி நடந்துட்டு இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டையே காப்பாற்ற சரியாக பார்க்க முடியாதுங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து இந்தியா கூட்டணி மூலம் இந்தியாவை எப்படி காப்பாற்றுவீங்க எப்படின்னு சொல்லி மக்கள் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்லுங்க.
அதாவது இந்த மணலை இல்ல மணலை கொள்ளையடிப்பது, மணலை அள்ளியது, மணலை திருடியது, சட்டவிரோதமாக இரவு பகல் பாராமல் மணலை எடுத்து தன்னுடைய நிலத்தை அழிக்கக்கூடிய செயலில் ஈடுபட்டது யார் என்று ஒட்டுமொத்த நாட்டுக்கு தெரியும்.
இல்லை, இந்த சிம்பிள் நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா தமிழ் கேரளாவில் மணல் அள்ளக்கூடாது.
கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் யார் வேண்டுமானாலும் எவ்வளவு வேணுமானாலும் எடுக்கலாம், எப்படி வேணாலும் எடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க அப்படின்ட்டு தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு வாய்மொழி உத்தரவு கொடுத்து மணலை அன்று கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக அதிமுக ஆட்சி இருந்தது. திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய அண்ணன் தளபதியா முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு அந்த மணல் கொள்ளையர்களிடத்தில் இருந்து பாதுகாக்கக்கூடிய வகையில் அதை முறைப்படுத்தி சரிப்படுத்தி இன்று அந்த மணல் கொள்ளை எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம் என்று இருப்பதை இன்று படிப்படியாக குறைத்து முறைப்படுத்தி சரிபடுத்திக் கொண்டு இருக்கிறார். நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு 80% இன்று நீக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் 6 மாதம் ஒரு வருட காலத்தில் 100% குற்றச்சாட்டு இல்லாமல் உருவாக்கக்கூடிய பணியை முதலமைச்சர் அண்ணன் தளபதியா செய்து கொண்டிருக்கிறார். அதிலே மாற்று கருத்திற்கு இடமில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இயற்கை வளமாக இருக்கட்டும், மண் வளமாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி என்று பேசுகிற திமுகவை சார்ந்தவன் என்பதற்காக அல்ல, ஒட்டுமொத்த மக்களே என்று நற்சான்றிதழ் கொடுத்திருக்கிறார்கள். அதனால்தான் இப்போ இவர்தான் நமக்கு தேவை, இவர்தான் இனிமேல் நமக்கு வேண்டும் என்று ஒவ்வொரு தெருவிலையும் அவரை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவரை தேர்வு செய்கிறார்கள். வருகிற காலங்களில் அதை பார்க்க போகிறோம்.
இப்போ கேரளா மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து வருங்காலத்தில் வந்து மணல் தடை போட்டுருவாங்க. இங்கே வந்து இயற்கை தேவை, கேரளா வந்து இயற்கை வளத்தை காப்பாற்றுறதுக்காக இங்கே மணல் தடை. அதே மாதிரி சென்னை தமிழகத்தில் அது மாதிரி வந்துருங்கிறீங்க, கொண்டு வந்துருவாங்க இயற்கை வளத்தை காப்பாற்றுறதுக்காக.
மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரி மாநிலமாக இருக்கக்கூடியதுதான் நம்மளுடைய தமிழ்நாடு.
ரைட் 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 எதிர்பார்ப்போம்.
அதனுடைய முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் செய்யக்கூடிய திட்டங்களை தான் மற்ற மாநிலங்கள் பின்பற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கு.
ஆனால் அதைத்தான் நான் சொல்கிறேன்.
ஆனால்
அடுத்த மாநிலத்தில் இயற்கை வளத்தை காப்பாற்றுறதுக்கு மணல் அள்ளக்கூடாது, மலை உடைக்கக்கூடாது, அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு இயற்கை வளத்தை அழிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அடுத்த அண்டை மாநிலத்தில் இருக்குது. ஆனால் இங்கே இல்லை, இங்கே எல்லாம் வருது பார்த்தீங்கன்னா வர ஊரை எல்லா இயற்கை வளத்துக்கு நிறையா வந்து தொழிற்சாலைகள்லாம் நீங்கள் வந்து மணல் அள்ளிக்கலாம், மரத்தை உடச்சி எடுத்துக்கலாம். அது வந்து வருங்காலத்தில் இல்லை,
தொழில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எங்கள் அண்ணன் தளபதியார் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு மற்ற மாநிலத்திற்கு போக வேண்டிய தொழிற்சாலைகள், வேற நாட்டில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு, ஒட்டுமொத்த தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டுக்கு வருகிறது.
இதெல்லாம் இல்லை.
அது இயற்கை வளத்தை அழித்து விட்டு அல்ல, விளைநிலங்களை அழித்து விட்டு அல்ல, எங்க
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையம் 5000 ஏக்கர் வந்து விவசாய நிலத்தை அழிச்சிட்டு தான் வருதுங்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் வெட்டுக்கிறீங்க.
விவசாய நிலத்தை அல்ல.
ஏன்னா அதை நீ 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 நீர் இதுக்கு சென்னைக்கு நீர் ஆதாரமாக அதுதான் அந்த ஏரியா தான்.
ஆக அந்த விவசாயம் விவசாயம் செய்ய முடியாத பூமிகளில், விவசாயம் செய்ய முடியாத இடத்தில், அந்த இடத்தில் தொழிற்சாலைகள் வருகிறதே தவிர, நீங்கள் சொல்லுகிறது அதிமுக ஆட்சியில் சாத்தியமாக இருந்தது, அதுவும் சாத்தியம் இல்லை. அதிமுக ஆட்சியில் ஒரு தொழிற்சாலை கூட இங்க வரல, அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. காரணம், அவர்கள் கொள்ளையடிப்பதில் மட்டும் குறியாக இருந்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சராய் அண்ணன் தளபதி வந்ததற்கு பிறகு ஒட்டுமொத்த தொழிற்சாலைகள் வர வேண்டும், அதுவும் விளைநிலத்திற்கு பாதிப்பு வரக்கூடாது. அதே போல் இயற்கை வளம் பாதித்து விடாமல், இயற்கை வளத்தை பறித்து விடாமல் தொழிற்சாலை வர வேண்டும். அந்த தொழிற்சாலை மூலமாக தமிழ்நாட்டு இளைஞர்கள் மொத்தமாய் அனைவருக்கும் வேலைவாய்ப்பு பெற வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக பார்த்து பார்த்து ஒரு சிற்பி எப்படி ஒரு சிலையை பார்த்து பார்த்து செதுக்குவாரோ அதே போல தமிழ்நாட்டில் சிற்பியாக இருக்கக்கூடியவரால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி தளபதி தளபதி. இதை ஏற்றுக்கொள்ள முடியாததனால் எதிர்க்கட்சிகள் குறை சொல்கிறார்கள். இனி வருகிற எந்த காலமாக இருந்தாலும் தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரே ஒரு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின்.